இன்றைக்கி மதியம் சமைக்கிறதுக்காக இந்த சௌ சௌ காய் தாங்க பறிச்சுட்ருக்கோம். இது பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அம்மா கிட்ட ரொம்ப நாள் கேட்டுட்டு இருந்தேன். அவங்க இன்றைக்கி தான் சரி பறித்து பண்ணலாம்னு சொல்லிட்டு பண்ணிகிட்ருக்காங்க. இது ரெசிபி எப்படின்னா, சும்மா எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை, அப்புறம் வெங்காயம், பச்சை மிளகா, உப்பு, இவ்வளோதான். இதை போட்டு மட்டும் வேக வச்சா போதும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இது. இதில் வேறு எதுவுமே போட தேவையில்லை. சிம்பிளாக பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரே ஒரு டைம் மட்டும் ட்ரை பண்ணுங்கள். எனக்கு குழம்புல போட்டால் அவ்வளோவா பிடிக்காதுங்க. அதனால தான் பொரியல் பண்ணுறதுக்காக காய் பறிக்க வந்தோம். இது பார்த்திங்கன்னா காலையில் மாடு உழவு போட்டுட்டு போச்சு. போட்டுட்டு போயிட்டு ஃபுல்லாக வந்து கொடி அத்து விட்டுருச்சுங்க. அதனால் கீழே இருக்கிற காயும் வந்துட்டு அப்படியே எடுத்துட்டோம். ஏன்னா ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது. அதுவும் ஒரு ஒரு மணி நேரம் தான் ஆச்சு அந்த விழுந்து. சரி பரவாயில்ல எடுத்துக்கலான்ட்டு எடுத்துகிட்ருக்கோங்க. அம்மாவும் வந்துட்டு ஒவ்வொரு காயை பறிக்க முடியாமல் மேலேருந்து பறித்து பறித்து கொடுத்துட்டு இருந்தாங்க. அப்புறம் திருப்பி வீட்டுக்கு வர வழியில் இந்த மஞ்சள் கலர் ரோஸ் வந்து அழகாக பூத்துருக்கு. இது வந்துட்டு என்னை பெத்த தாய்க்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அவங்களுக்காக தான் காட்டுறேன். இது செடியில் இருக்கிறதுக்கு தான் எனக்கு பிடிக்கும், பறிக்கிறதுக்கு.